ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஐரோப்பா கண்டத்தில் ஆஸ்திரியா கண்ட்ரி இருக்குது. இதனோட கேபிட்டல் வியன்னா. முதல் உலகப்போர், இரண்டாம் உலகப் போரில் ஆஸ்திரியாவோட பங்கு அதிகமே. இந்த ஸ்வரோவ்ஸ்கி கிறிஸ்டல் வேர்ல்டு மியூசியத்தை பற்றி இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த கிறிஸ்டல்ஸ்னால கியூபிக்ஸ் வடிவில் பண்ணியிருக்காங்களே. இங்கே வைரத்தில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் ட்ரெஸ்ஸஸ், ஜுவல்லரின்னு பார்க்க பிரமிப்பாக இருக்குது. இந்த ஸ்வரோவ்ஸ்கி கிறிஸ்டல் மியூசியம் வேர்ல்டு ஃபேமஸ் ஆனது ஃப்ரெண்ட்ஸ். ஹிட்லர் பிறந்த நாடு இந்த ஆஸ்திரியா. நிறைய மியூசிஷியன்ஸ், ஆர்டிஸ்ட்டுங்க பிறந்த ஊர். இவங்களோட மெயின் தொழில் பார்த்தோம்னா construction, tourism and car industries. இங்குள்ள மக்கள் ஜெர்மன் மொழி பேசுவாங்களே. இங்கு எஜுகேஷன் ஃப்ரீ. இங்கே நிறைய டனல்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுலேயும் 17 கிலோமீட்டர் நீளமுள்ள மிகப்பெரிய டனல் இருக்குது. இப்போ இன்ஸ்புர்க் சிட்டியை பற்றி பார்ப்போமே. இந்த சிட்டியில் பாயிற நதி பச்சை கலரில் இருக்கும். இந்த நதியோட நீளம் 973 கிலோமீட்டர். இந்த தங்க கோபுரம் இன்ஸ்புர்க் சிட்டியில் உள்ளது பார்க்க வியப்பூட்டுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோல்டன் டக்கி தங்க கோபுரத்தில் பால்கனியிலேருந்து இந்த ராஜா ஜனங்களை பார்த்துட்டு போவார். அண்ட் ஐகானிக் டவர் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த இன்ஸ்புர்க் சிட்டியில் நாம் நடந்து போய்கிட்டே இருந்தோம்னா நிறைய வியூஸ் பார்த்துக்கிட்டே போகலாம். இந்த மரியா தெரசா ஸ்ட்ரீட், அனீஸ் காலம், ட்ரிஹம்பல் ஆர்ச் இதெல்லாம் பார்க்க வேண்டியது ஒன்று ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ஆஸ்திரியா வந்து இந்த ஸ்வரோவ்ஸ்கி கிறிஸ்டல் மியூசியம் வேர்ல்டையும் இன்ஸ்புர்க் சிட்டியும் பார்த்து மகிழுங்க. இந்த வீடியோ பிடிச்சனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.